அமித்ஷா செய்த மிரட்டலான நடவடிக்கை, உலகமே வியந்து பார்த்த சம்பவம். அவசியம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல் இது. நடந்தது என்ன என்று பார்க்கலாம் வாருங்கள். நக்சல் தீவிரவாதம் பற்றி பல வீடியோக்கள் நம் சேனலில் வெளியிட்டு இருக்கிறோம். நக்சல் தீவிரவாதம் ஏன் கட்டுப்படுத்தப்பட வேண்டும், அதனால் நாட்டின் பாதுகாப்பிற்கு என்ன அச்சுறுத்தல், தீவிரவாதத்தை கட்டுப்படுத்த மத்திய அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் என்னென்ன, இதில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பங்களிப்பு என்ன போன்ற பல கேள்விகளுக்கான விளக்கத்தை அந்த வீடியோக்கள் மூலம் பெற முடியும். Narathar Media உணர்வாளர்கள் அனைவரும் அவற்றை மீண்டும் ஒருமுறை பார்த்து பயனடைய வேண்டும் என்பது எங்கள் தாழ்மையான வேண்டுகோள். சரி, விஷயத்திற்கு வருவோம். நம் நாட்டு மண்ணிலிருந்து நக்சல் தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழித்து கட்டுவோம் என்று கூறியிருந்தார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அதற்கு 2026ஆம் வருடம் மார்ச் 31ஆம் தேதி என்று நாளும் குறித்திருந்தார். 60 ஆண்டுகள் வேரூன்றி வளர்ந்திருந்த ஒரு தீவிரவாத இயக்கத்திற்கு இப்படி முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா என்ற சந்தேகம் பலர் மனதிலும் விழுந்தது. முடியாது என்று எண்ணியவர்கள்தான் அதிகம் இருந்தார்கள். ஆனால் இந்த விஷயத்தை கையில் எடுத்தது அமித்ஷா அல்லவா? அமித்ஷா முடிவு செய்தால் அது நடக்காமல் போகுமா? இன்று வரை வேறு எந்த அரசும் செய்யாத ஒரு மகத்தான சாதனையை அமித்ஷா செய்து காட்டினார். அதை பற்றி பார்ப்போம் வாருங்கள். திருப்பதியிலிருந்து பசுபதி வரை நக்சல் தீவிரவாதம் என்று கூறுவார் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா சுவராஜ். ஒரு காலத்தில் தெற்கில் திருப்பதியில் தொடங்கி வடக்கில் நேபாள நாட்டின் தலைநகரமான காட்மாண்டு வரை நக்சல் தீவிரவாதம் பரவியிருந்தது. இதைத்தான் தற்போது அமித்ஷா கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார். உலகிலேயே மிக வேகமாக வளர்ந்து வரும் நாடு நம் பாரத நாடு. 2047ஆம் ஆண்டு, அதாவது நாடு சுதந்திரம் அடைந்த 100 வருடங்களில் உலக வல்லரசாக நம் நாட்டை மாற்றி காட்ட வேண்டும் என்ற இலக்கை நிர்ணயித்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இந்த நேரத்தில் நாட்டின் வளர்ச்சியையும் மக்களின் பாதுகாப்பையும் குலைக்கும் எந்த ஒரு தீய சக்தியையும் வளரவிடாமல் தடுப்பது அவசியம். நக்சல் தீவிரவாதம் என்பது ஒரு தீய சக்தி. அதனால்தான் அதற்கு நாள் குறித்தார் அமித்ஷா. நக்சல் தீவிரவாதத்தை ஒழித்து கட்டுவதில் பிரதமருக்கு உறுதுணையாக நின்றவர் அமித்ஷா. 2019இல் உள்துறை அமைச்சராக பதவியேற்ற உடனேயே சற்றும் தாமதிக்காமல் செயலில் இறங்கினார் அமித்ஷா. முதலில் பல்வேறு மாநிலங்களில் தனித்தனியாக செயல்பட்டு வந்த நக்சல் தடுப்பு நடவடிக்கைகளை ஒருங்கிணைத்தார். பாதுகாப்பு படைகளை நவீனமயமாக்கினார். நவீன உபகரணங்களும் வாகனங்களும் வழங்கப்பட்டன. அந்தந்த பகுதிகளில் பூகோள அமைப்புப்படி தனிப்படைகள் உருவாக்கப்பட்டன. நக்சல்கள் பதுங்கியிருக்கும் பகுதிகள் சர்வே செய்யப்பட்டன.
தகவல்கள் சேகரிக்கப்பட்டன. தாக்குதல் நடத்த திட்டங்களும் தீட்டப்பட்டன. எல்லாமே தயார். தாக்குதல் நடத்த வேண்டியதுதான் பாக்கி. ஆனால் தாக்குதல் நடக்கவில்லை. ஏன்? உள்துறை அமைச்சருக்கு நக்சல் தீவிரவாதிகள் மீது கருணை பிறந்தது. அவர் நினைத்திருந்தால் சற்றும் கருணை காட்டாமல் நக்சல்வாதிகளை கண்டவுடனேயே சுட்டு தள்ளுமாறு பாதுகாப்பு படையினருக்கு அனுமதி கொடுத்திருக்க முடியும். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. நக்சல்வாதிகள் வன்முறையை கைவிட்டு சரணடைய வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கருதினார் அமித்ஷா. அவர்களும் நம் நாட்டு மக்களே, அவர்கள் தேசிய நீரோட்டத்தில் இணைய வேண்டும் என்று விரும்பினார் அமித்ஷா. இதைவிட நியாயமாக யார் செயல்பட முடியும்? மத்திய அரசின் நல்லெண்ண அணுகுமுறை சிறந்த பலனை அளித்தது. ஆயிரக்கணக்கான நக்சல்வாதிகள் ஆயுதங்களை கீழே போட்டு சரணடைந்தார்கள். சரணடைந்த முன்னாள் நக்சல்வாதிகள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப தேவையான வசதிகளை செய்து கொடுத்தது மத்திய அரசு. ஆனால் எல்லா நக்சல்வாதிகளும் சரணடையவில்லை. மறுவாழ்வுக்கு வாய்ப்பளித்தும் அதை நிராகரித்த தீவிரவாதிகளை என்ன செய்வது? மீண்டும் மீண்டும் வன்முறையில் ஈடுபடும் தீவிரவாதிகளை என்ன செய்வது? ஒழித்து கட்டுவதுதான் ஒரே வழி. அவர்களுக்கு புரியும் மொழியிலேயே பதிலடி கொடுப்பதுதான் ஒரே வழி. அதைத்தான் செய்தார் அமித்ஷா. தீவிரவாதத்திற்கு முடிவுரை எழுத முடிவு செய்தார். 2026ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி என்று நாள் குறித்தார். அதன் பிறகுதான் அமைச்சரின் ஆட்டம் ஆரம்பமானது. அன்று ஆரம்பமான ஆட்டம் இன்று வரை இடைவெளியில்லாமல் தொடர்கிறது. இதன் காரணமாக 2014இல் 126 மாவட்டங்களில் பரவியிருந்த நக்சல் தீவிரவாதம் 2025இல் வெறும் 6 மாவட்டங்களில் சுருங்கிவிட்டது. சத்தீஸ்கர் மாநிலம் பஸ்தார் பகுதியும் தெலங்கானா மாநிலம் கொரேகுட்டா மலைப்பகுதியும் தான் நக்சல்வாதிகளின் கடைசி புகலிடம். கடந்த 6 வருடங்களில் மத்திய அரசு மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் காரணமாக உயிரிழப்புகளும் வன்முறை சம்பவங்களும் படிப்படியாக குறைந்துள்ளன. 2014இல் பதிவு செய்யப்பட்ட வன்முறை சம்பவங்கள் 1080. அது 2024இல் 330ஆக குறைந்தது. தாக்குதல்கள் பதிவு செய்யப்பட்ட காவல் நிலையங்களின் எண்ணிக்கை 330இலிருந்து 151ஆக குறைந்தது. 2014ஆம் ஆண்டு மட்டும் உயிரிழந்த பாதுகாப்பு படையினரின் எண்ணிக்கை 88ஆக இருந்தது. அது 2024இல் 19ஆக குறைந்தது. இதே காலகட்டத்தில் உயிரிழந்த தீவிரவாதிகளின் எண்ணிக்கை 63இலிருந்து 2089ஆக உயர்ந்தது. பாதுகாப்பு படையினரின் தாக்குதலை தாங்க முடியாமல் சரணடையும் தீவிரவாதிகளின் எண்ணிக்கையும் இதே காலகட்டத்தில் அதிகரித்தது. 2024ஆம் ஆண்டு மட்டுமே 928 தீவிரவாதிகள் சரணடைந்தார்கள். 2025ஆம் ஆண்டின் முதல் 4 மாதங்களில் மட்டும் 718 தீவிரவாதிகள் சரணடைந்துள்ளனர். இவை அனைத்துமே மத்திய அரசின் நடவடிக்கைகளுக்கு கிடைத்த வெற்றியின் அளவுகோல்தான். இது சாதாரண வெற்றி அல்ல. நாட்டின் சரித்திரத்திலேயே இதற்கு முன் நாம் கண்டிராத மிகப்பெரிய வெற்றி. ஆனால் இது சுலபமாக ஈட்டப்பட்ட வெற்றியா என்ன? இல்லை, இல்லை. இந்த வெற்றி நாம் நினைப்பது போல அவ்வளவு சுலபமாக கிடைக்கவில்லை. இதற்கு பின்னால் பல்வேறு அமைப்புகளின் கடின உழைப்பு இருந்தது. ஆயிரம் ஆயிரம் பேர் இரவு பகலாக பணிபுரிந்தார்கள். தொலைநோக்கு பார்வையுடன் நீண்ட கால திட்டங்கள் தீட்டப்பட்டன. அந்தந்த பகுதிக்கு ஏற்றாற்போல வெவ்வேறு திட்டங்கள் தீட்டப்பட்டன. Operation Sankalp, Operation Kagar, Operation Black Forest, Operation Kuregutta, Operation Cheyutha போன்றவை அவற்றுள் சில. களம் இறக்கப்பட்ட படை வீரர்கள் பயன்படுத்தப்பட்ட நவீன உபகரணங்கள், வாகனங்கள் போன்ற அனைத்தையும் கருத்தில் கொண்டால் இவை அனைத்துமே பிரம்மாண்டமான திட்டங்களாகும். பிளாக் ஃபாரஸ்ட் என்ற நடவடிக்கையில் 10,000 சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ் வீரர்கள் ஒரே சமயத்தில் களமிறக்கப்பட்டார்கள். உள்நாட்டு தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தும் செயலில் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் பாதுகாப்பு படை வீரர்களை களம் இறக்கியது இதுவே முதல் முறை. அது மட்டுமல்ல, கோப்ரா எனப்படும் சிறப்பு பயிற்சி பெற்ற படைகளும் டிஸ்ட்ரிக்ட் ரிசர்வ் கார்ட்ஸ் எனும் அமைப்பும் கிரே ஹவுண்ட்ஸ் எனும் கமாண்டோக்களும் மாநில காவல்துறையும் ஒருங்கே பயன்படுத்தப்பட்டதும் இதுவே முதல் முறை. தீவிரவாதிகள் பதுங்கி இருக்கும் பகுதிகளை கண்டறிய ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டதும் இதுவே முதல் முறை. இதே போன்ற இன்னொரு நடவடிக்கை சத்தீஸ்கர், தெலுங்கானா மாநிலங்களின் இடைப்பட்ட குரேகுட்டா மலைப்பகுதியிலும் செயல்படுத்தப்பட்டது. அதுதான் ஆபரேஷன் குரேகுட்டா. கரடு முரடான, மனித வாழ்விற்கே தகுதியற்ற கடினமான மலைப்பகுதிகளில் பதுங்கியிருந்த தீவிரவாதிகள் கட்டுக்கட்டாக கொல்லப்பட்டார்கள். இதிலிருந்தும் தப்பித்து ஓடிய தீவிரவாதிகளையும் ஒழித்து கட்டுவது அரசின் கடமையல்லவா? அதற்காகத்தான் ஆபரேஷன் ககார், அதாவது விளிம்பு நிலை திட்டம் என்ற திட்டம் தீட்டப்பட்டது. இதுதான் கடைசி தாக்குதல், ஃபைனல் அசால்ட். அடங்க மறுக்கும் தீவிரவாதிகளை மரணத்தின் விளிம்புக்கே அழைத்துச் செல்லும் திட்டம் இது. தீவிரவாதிகளுக்கு மரணத்தை கண்முன் காட்டி மிரளச் செய்யும் திட்டம். இனி தீவிரவாதிகள் எங்கும் பதுங்க முடியாது. ஓட ஓட விரட்டப்படுவார்கள்.
கடைசி தீவிரவாதி உயிருடன் இருக்கும் வரை இந்த நடவடிக்கை தொடரும். இந்த மாபெரும் வெற்றியின் முழு பெருமையும் அமித்ஷாவையே சேரும். நக்சல் தீவிரவாதத்தை ஒழித்து கட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த பல்லாயிரக்கணக்கான படை வீரர்களை கௌரவிப்பதும் உற்சாகப்படுத்துவதும் அரசின் கடமையல்லவா? உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த கடமையிலிருந்து தவறவில்லை. நக்சல் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு அவ்வப்போது சென்று ஆய்வு செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார் அமித்ஷா. பாதுகாப்பு படையினருடன் ஆலோசனை நடத்துவார், நட்புடன் பழகுவார், குடும்பங்களை பற்றி விசாரித்துக் கொள்வார். அமித்ஷாவின் உரையாடல் படை வீரர்களுக்கு மிகுந்த ஊக்கமளிக்கும். தாக்குதலின் போது உயிர் இழந்த படை வீரர்களின் குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய அனைத்து உதவிகளையும் தவறாமல் செய்தது மத்திய அரசு. படை வீரர்கள் மனச்சோர்வு அடையாமல், ஆர்வம் குன்றாமல் எப்பொழுதும் உற்சாகத்துடன் பணியில் ஈடுபட இதுபோன்ற நடவடிக்கைகள் உதவின. படை வீரர்களுக்கு பாராட்டு விழாக்கள் நடத்தப்பட்டன. பல்வேறு விருதுகள் வழங்கப்பட்டன. இன்று புதுடெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட பாதுகாப்பு படை வீரர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். வீரர்களின் தன்னலமற்ற சேவை பாராட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சி பற்றிய பதிவை தன் எக்ஸ் தளத்தில் புகைப்படங்களுடன் பதிவிட்டார் அமைச்சர் அமித்ஷா. நாட்டு மக்களின் பாதுகாப்புக்காக அயராது உழைக்கும் படை வீரர்கள் என்றென்றும் நம் பாராட்டுக்கு உரியவர்கள்தான். நம் பாராட்டும் நாம் கொடுக்கும் கௌரவமும் தான் அவர்களுக்கு பெருமை சேர்க்கும். தங்கள் பணியில் ஆர்வம் குறையாமல் இருக்க இதுவே அவர்களுக்கு டானிக். எதை செய்தாலும் முழுமையாக செய்ய வேண்டும் என்பதுதான் நரேந்திர மோடி அமித்ஷா காம்பினேஷன் உலகுக்கு எடுத்துச் சொல்வது. மேற்கண்ட பணிகள் எதையும் இவர்கள் அரைகுறையாக செய்வதில்லை. அதைத்தான் நக்சல் தடுப்பு நடவடிக்கைகளிலும் பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையிலும் நாம் பார்த்தோம். நக்சல் தீவிரவாதம் விரைவில் முடிவுக்கு வந்துவிடும். நம் நாட்டின் அரசியல் சரித்திரத்தில் அது ஒரு கடந்த கால நிகழ்வாக மாறிவிடும். பிரதமரும் உள்துறை அமைச்சரும் நம் சரித்திர ஏடுகளில் இடம்பெறுவார்கள். நம் நாட்டின் தலைசிறந்த சரித்திர நாயகர்களாக சித்தரிக்கப்படுவார்கள். எல்லாவற்றுக்கும் முடிவுரை எழுதுபவன் இறைவன். ஆனால் மனிதனாலும் ஒரு சில விஷயங்களுக்கு முடிவுரை எழுத முடியும் என்பதை நிரூபித்து விட்டார்கள் நமது பிரதமரும் உள்துறை அமைச்சரும். இது நாட்டு மக்கள் அனைவருக்கும் பெருமை.